மிதுன ராசி நேயர்களுக்கு sani peyarchi ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எப்படி இருக்கும் பாருங்க. சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு வருகிறார். உங்களுக்கு இந்த பாவம் வந்து பத்தாம் பாவம். பத்தாவது பாவத்தில் சனி வரும் பொழுது சில பேர் அர்த்தாஷ்டம சனி என்று சொல்வார்கள், கண்டக சனி என்று சொல்வார்கள். ஏனென்றால் சனி பகவானின் பார்வை சுகஸ்தானத்துக்கும் கர்மஸ்தானத்துக்கும் இருக்கின்றது, விரயஸ்தானத்துக்கும் இருக்கின்றது. அதனால் அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். கடுமையாக ஒழிக்க வேண்டிய காலம் என்று சொல்வேன். நீங்க எந்த வேலை செய்தாலும் ஒரே நாள் ஒரே நேரத்தில் உங்களுக்கு வந்து அதில் லாபம் வந்து சேர்ந்துடும் என்று நினைக்காதீர்கள். ரொம்ப அலைச்சல் அதிகமாக இருக்கும். இங்கேருந்து அங்கே ஓட வேண்டியது இருக்கும், அங்கேருந்து இங்கே ஓட வேண்டியது இருக்கும். இந்த மாதத்துலேருந்து அந்த மாதத்துக்கு வர வரைக்கும் வருமானத்துடைய கேல்குலேஷன் பார்க்க வேண்டியது இருக்கும், வருமானத்துடைய சார்ட் போட வேண்டியது இருக்கும், செலவுடைய சார்ட் போட வேண்டியது இருக்கும். எல்லாமே கூட்டி கழித்து பார்க்கும் பொழுது பெரிய லாபம் எல்லாம் இருக்காது. ஏனென்றால் பத்தாவது பாவத்தில் சனி வரும் பொழுது எந்த காரியமும் ஒரே நாளில் முடியாது. ஒரே முயற்சியில் ஒரு ஒன் ஷாட்டில் முடிஞ்சிடும் அப்படின்னா முடியாது என்று சொல்லுவேன். அதுக்கு தான் கண்டக்கம் என்று சொல்றது. அதாவது தடை, காலில் தடை இருக்குது. நீங்கள் பெருசாக வியாபாரம் பண்ணுறதுக்கு, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு வெளிநாட்டில் போயிட்டீங்கன்னா அது ஒரு முயற்சியில் முடியாது, ஒரே ஷாட்டில் முடிகிறது. அது ஒரு நாலு வாட்டி போக வேண்டியதாக இருக்கும். அப்போ தான் அந்த டாக்குமெண்டேஷனே பாஸ் ஆகும். அதே நேரத்தில் வேலையில் செல்கிற ஆண் பெண்களுக்கு கடுமையான காலம் என்று சொல்லுவேன். கடுமையான முயற்சி செய்யணும், கடுமையான காலம் என்று சொல்லலாம். வேலையில் ஒர்க்லோடு ஓவராக இருக்கும். வீட்டில் நீங்கள் எல்லோரும் பத்தில் சனி இருக்கும் பொழுது வீட்டில் கம்மியாக பேசணும், சந்தோஷமாக பேசணும், தேவையில்லாத பொருள்களை வாங்கக்கூடாது. டேட் எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் வீட்டில் கூடிடும் இந்த காலத்தில், அதனால் வாங்கக்கூடாது. ஆண் பெண்கள் கம்மியாக பேச வேண்டும். கலைஞர்களுக்கு சரியான காலம், ஆனால் பண வசதி வரும், அலைச்சலுடன் வரும். அரசியல்வாதிகளுக்கு கடுமையான ஸ்ட்ராங்கான வேலைகளை செய்ய வேண்டிய காலம் என்று சொல்லலாம். தைரியமாக இருக்கணும் இந்த மாதிரி நேரத்தில் தான். ஏனென்றால் சனி பத்தில் இருக்கும்போது தைரியமாக இருந்தால் அடுத்த வருஷம் ரெண்டரை வருஷத்துக்கு அப்புறம் இந்த சனி பதினோராவது வரும் பாவத்தில் வரும் பொழுது நல்ல பணத்தை பார்க்கலாம் இல்லையா? அதனால் கொஞ்சம் தைரியமாக இருக்கணும். இந்த தைரியம் நமக்கு எப்படி வரும்?
பரிகாரம்.
பரிகாரம்.
நமக்கு தைரியம் கொடுக்கிற தெய்வம் வந்து பகவான் ஆஞ்சநேயர். சனிக்கிழமை சாயந்தரம் சூரியன் மறைஞ்ச பிற்பாடு சுந்தர காண்டம் கேட்க வேண்டும், படிக்க வேண்டும். ஏன்னா படிக்கணும்னா சோம்பேறி மாதிரி புக்கை வாங்கி படிக்கிறேன் அப்படின்னு ஏதாவது ஒரு கதையை சொல்லுவாங்க. அதனால் கேளுங்க சுந்தர காண்டம். தினமும் ஆஞ்சநேயர் பூஜை செய்யணும். சனிக்கிழமை ஆஞ்சநேயர் காலில் இருக்கிற சிந்தூரத்தை எடுத்து வந்து வீட்டில் வாசலில் ஸ்வஸ்திக் வரையணும். தினமும் முடிஞ்சால் ஆஞ்சநேயர் காலில் இருக்கிற சிந்தூரத்தின் பொட்டை வைக்க வேண்டும். இந்த மாதிரி செய்தால் இந்த கண்டக சனி உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கொடுக்காது. நீங்கள் சந்தோஷமாக சுகமாகவும் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.